அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ JUNAIJUMANA TAILORING வகுப்பில் இப்போ பார்க்க போகிற மெஷர்மெண்ட்டு பாப்பா சட்டை, ஆப்சிமின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஆப்சிமி நம்ம எப்படி அளவெடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உயரம் 20 கூட்டல் 1, அகலம் 13 கூட்டல் 2. உயரம் 20 கூட்டல் 1 டோட்டல் 21. அகலம் 13 ப்ளஸ் 2 டோட்டல் 15. ஷோல்டர் 2.5 ப்ளஸ் 1, முன்பின் கழுத்து உயரம் 5, கை வளைவு 6. ஷோல்டர் 2.5 கூட்டல் 1 டோட்டல் 3.5. முன்பின் கழுத்து உயரம் 5, கழுத்து அகலம் 2.5, கை வளைவு 6. இப்போ கவனிங்கம்மா, இப்போ நம்ம மெஷர்மெண்ட்டுக்குள்ளே இது முடியும். கர்ச்சிப்பு இதெல்லாம் தான் நம்ம பார்த்தோம். கர்ச்சிப்பு, தலகாணி உரை இதெல்லாம் பார்த்தோம். இப்போது நம்ம பாப்பா சட்டைக்குள்ளே போகிறோம். பாப்பா சட்டையிலேருந்து நம்ம கழுத்து கையெல்லாம் வைக்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கழுத்துக்கு நம்ம பீஸ் கொடுத்து வைக்கலை, அந்த இதுலேயே தான் நம்ம மடக்கிறோம். அதனால உயரத்தில் 1 இன்ச்சு வேஸ்டேஜு, அரை இன்ச்சு ஷோல்டருக்கு, அரை இன்ச்சு கீழே மடக்க. அகலத்தில் அகல இந்த அக்குள்லேருந்து இந்த அக்குள் முடி எடுத்திருக்கோம். 2 இன்ச்சு வேஸ்டேஜு, 1 இன்ச்சு இந்த சைடு வேஸ்டேஜ் வந்து உடம்பு குண்டாகிறதுக்கு ஒல்லியாகிறதுக்கு பிடிக்கிறதுக்காண்டி துணி விடுறதுக்காண்டி இந்த சைடு 1 இன்ச்சு, இந்த சைடு 1 இன்ச்சு விட்டுருக்கோம். அதே மாதிரி ஷோல்டரில் 1 இன்ச்சு வேஸ்டேஜு, அரை இன்ச்சு மடக்கிறதுக்கு, கழுத்துக்கு மடக்கிறதுக்கு, கை மடக்கிறதுக்கு இந்த சைடு 1 இன்ச்சு வேஸ்டேஜ் விட்டுருக்கோம் நம்ம. அதே மாதிரி உயரத்தில் கழுத்தோட உயரத்தில் வேஸ்டேஜே கிடையாது, கழுத்தோட அகலத்துலேயும் வேஸ்டேஜ் கிடையாது, கையோடைய வளைவுலையும் வேஸ்டேஜே கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா நம்ம வந்து கழுத்தோட உயரம் வந்து கரெக்டாக எடுப்போம். அரை இன்ச்சு நமக்கு மடக்கிறது துணி பீஸ் கொடுத்தாலுமே மடக்கிறதுக்கு அரை இன்ச்சு கிடைக்கும், துணியிலே மடக்கினாலும் நமக்கு அரை இன்ச்சு கிடைக்கும். அதனால நமக்கு வேஸ்டேஜ் எப்பயுமே கிடையாது. இப்போ நம்ம அளவு வந்து துணியில் எடுத்துட்டோம். இப்போ நம்ம நியூஸ் பேப்பரில் எப்படி கட்டிங் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உயரமும் அகலமும் இப்போ நம்ம பேப்பரில் நம்ம எடுக்கிறோம். உயரம் 21, அதில் 22 இருக்குது, அதை நம்ம அப்படியே விட்டுட்டோம். பாப்பா சட்டைனால நம்ம அப்படியே விட்டுருக்கோம். அகலம் வந்து நம்ம கரெக்டாக நம்ம எடுக்கிறோம்.
இப்போ உயரமும் அகலமும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கட்டிங் போகிறோம். இப்போ ரெட்டு பேப்பரு உயரமும் அகலமும் எடுத்தது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நாலாக கரெக்டாக மடக்கிறோம். நாலாக மடக்கி இப்போ நமக்கு எப்பயுமே நடு சென்ட்ரு தான் நம்மளுடைய கழுத்தை அளவெடுக்கிறோம். இனிமேல் நம்ம மெஷர்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுனால நம்ம சட்டைக்குள்ளே நம்ம போகிறோம். அதனால நம்ம மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இந்த நடு சென்ட்ரு தான் கழுத்துடைய பகுதி எப்பயுமே நமக்கு வரும். கழுத்துடைய உயரம் எவ்வளவு? 5. கழுத்துடைய அகலம் 2.5. இங்கே ஸ்கேலு இது பாக்ஸ் போட்டுக்கலாம். நான் டேப்லையே நான் போடுறேன். ஷோல்டர் அந்த கழுத்துடைய எண்டுலேருந்து ஷோல்டர் எடுக்கிறோம். ஷோல்டர் எவ்வளவு? 3.5. கை வளைவு 6. உங்களுடைய மெஷர்மெண்ட்டில் எவ்வளவு இருக்கோ அதை அளந்து இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் போட்டு பழகுங்க, நல்லா வரும். கை கழுத்துக்கு ரவுண்டு நெக்கு போடுறோம். கைக்கு வளையல் இங்கிருந்து எடுத்து கரெக்டாக வளைவு போட்டு மேலே ஏற்றிருங்க. இங்கே நிப்பாட்டினீங்க, இந்த இப்படி இப்படி போட்டீங்க அப்படின்னா இங்கனக்குள்ளேயே ஒரு கம்மா மாதிரி ஆயிரும், கட்டிங் வந்துடும், நல்லா இருக்காது. இங்கே ஒரு கட்டிங் வந்துடும், நல்லா இருக்காது. அதனால் வளைவு எடுத்து மேலே போட்டிங்கன்னா மட்டும்தான் வரும். கரெக்டாக இந்த சென்டர்ல இருந்து கத்திரி வச்சு கரெக்டாக கட் பண்ணுங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி நீங்களும் இந்த ரூல் பென்சிலில் போட்டு வரைபடம் வரைஞ்சி வரைஞ்சி போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், நம்ம துணியில் போட போகிறோம்.
இப்போ நாலாக துணியில் மடக்கி இப்போ நியூஸ் பேப்பர், நம்ம நியூஸ் பேப்பர் எப்பயுமே நியூஸ் பேப்பருக்கு ஆசுன்னு ஒரு பேர். அதை பேப்பர் கட்டிங் கரெக்டாக இருந்துச்சுன்னா மெஷர்மெண்ட்டும் துணியில் வெட்டுறதும் தைக்கிறதும் நமக்கு கரெக்டாக இருக்கும். பேப்பர் நமக்கு தப்பான அளவு எடுத்துட்டோம் அப்படின்னா துணி தைக்கிறதும் வெட்டுறதுமே கட்டிங்குமே நமக்கு தப்பாக போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கவனமாக நியூஸ் பேப்பர் அளவு கரெக்டாக எடுத்து வளைவு போட்டு நம்ம வெட்டி நல்லா நம்ம பழகிக்கணும். இப்போ நம்ம பாப்பா சட்டை நம்ம வெட்டிட்டோம். இப்போ அடுத்து டிச்சிங் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிறருக்கு ஏற்றி வைங்க.